காலையில் எழுந்தவுடன் நாம் எதை பார்க்க வேண்டும்? ஏதேனும் ஸ்லோகங்கள் சொல்ல வேண்டுமா?
கார்த்தால எழுந்துக்கிறத நாம் எப்படி பண்ணின்னு இருக்கோம் அப்படின்னு முதல்ல கொஞ்சம் நினைக்கணும். அதாவது அலாரம் வச்சுன்னு எழுந்துக்கிறா பல பேர். அலாரம் அடிச்சுட்டே இருக்கு, அதனுடைய தலையில தட்டின்டே இருக்கா, ஸ்னூஸ் பட்டனை மறுபடியும் மறுபடியும் அமுக்கிண்டே இருக்கா, அது தொடர்ச்சியாக அடிச்சுட்டே இருக்கு. அப்புறம் டயத்தை பார்த்துட்டு உடனே திடுதிடுப்புன்னு எழுந்துண்டு அப்படியே அறக்க பறக்க பாத்ரூமுக்கு ஓடுறா. ஆனால் இப்படிலாம் பண்ணக்கூடாது. எழுந்து கொஞ்ச நேரம் படுக்கையிலேயே உட்காரணும், சுதாரிச்சுக்கணும். சுதாரிச்சுண்டு உள்ளங்கையை தேய்ச்சி உள்ளங்கையை முதல்ல பார்க்கணும். கார்த்தால எழுந்த உடனே அவரவர்களுடைய கையை முதல்ல பார்க்கணும். அதுக்கு ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு. கராக்ரே வசதே லக்ஷ்மீஹி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே து கௌரி ஸ்யாத் பிரபாதே கரதர்சனம் அப்படின்னு நம்மளுடைய கையினுடைய நுனியில மகாலட்சுமி வசிக்கிறா. அதை நினைக்கணும். இந்த ஸ்லோகத்தை சொல்லி அப்படி அங்க பார்க்கணும். கராக்ரே வசதே லக்ஷ்மி கரமத்தியே, நம்மளுடைய கையினுடைய மத்தியத்துல கராக்ரே வசதே லக்ஷ்மி கரமத்தியே சரஸ்வதி மகா சரஸ்வதி வசிக்கிறா. கரமூலே து கௌரி ஸ்யாத், இந்த கையினுடைய அடிபாகத்துல கௌரி அப்படி சொல்லக்கூடியதான அம்பாள் இருக்கா. அப்படி நம்மளுடைய கையை கார்த்தால இந்த ஸ்லோகத்தை சொல்லி பார்க்கணும். கராக்ரே வசதே லக்ஷ்மி கரமத்தே சரஸ்வதி கரமூலே து கௌரி ஸ்யாத் பிரபாதே கரதரிசனம். பிரபாதே விடியற் கார்த்தால இந்த மாதிரி எழுந்த உடனே கையை பார்க்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லித்து பகவன் நாமாக்களை சொல்லணும். நாராயணா, ராமா, சிவசிவா, கிருஷ்ணா, கோவிந்தா அப்படின்னு, முருகா அப்படின்னு பகவன் நாமாக்களை சொல்லணும் வாயை திறந்து. உடனே நம்ம எழுந்து நடக்க போறோம் இல்லையா பூமியில, பூமாதா அவ மேல அவளுடைய தலையில காலை வச்சு நாம் நடக்க போறோம். அதுக்கு முதல்ல பூமாதாவுக்கு ஒரு மன்னிப்பு கேட்கணும். சமுத்திர வசனே தேவி பர்வதஸ்தனமண்டிதே விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வமே. நம்மளுடைய தலையில யாராவது காலை கொண்டு போய் வச்சான்னா நம்ம பேசாம இருப்போமா? பொறுத்துப்போமா? நம்மளுடைய குழந்தை, சின்ன குழந்தை காலை தூக்கி தலையில வச்சாலே நம்மளால பொறுத்துக்க முடிய மாட்டேங்கிறது. யாரோ நம்ம எல்லாரும் தூக்கி அம்மாவனுடைய பூமாதாவனுடைய தலையில காலை வச்சு நடக்கிறோம், ஓடுறோம், குதிக்கிறோம்.
அதுக்கு மேல காரை விடுறோம், லாரியை விடுறோம், டிராக்டரை விடுறோம், பூமியை தோன்றோம், எல்லாமோ பண்றோமே. இப்ப இதுக்காக ஒரு மன்னிப்பு ஒவ்வொருவனும் காத்தால எழுந்த உடனே பூமாதா கிட்ட கேட்கணும். பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வமே, ஏ பூமாதேவியே, என்னுடைய காலை உன் மேல நான் வைக்க போறேன், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோமா அப்படின்னு முதல்லயே மன்னிப்பு கேட்கணுமா. பூமாதாவோனோ தாயோனோ அவ இறக்கப்பட்டு மன்னிச்சிருவாளாம். அப்படி ஒவ்வொருவனும் கார்த்தால எழுந்த உடனே இந்த மாதிரி ஸ்லோகத்தை சொல்லி பூமாதாவை தொட்டு கண்ணுல ஒத்திண்டு அந்த ஒரு எண்ணத்தை நினைச்சுக்கணும். இந்த மாதிரி நினைச்சு இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு, ஸ்லோகம் சொன்னா ரொம்ப விசேஷம், ஸ்லோகம் சொல்ல முடியலையா இந்த மாதிரி ஒரு எண்ணத்தையாவது நாம் வர வச்சுக்கணும். கார்த்தால எழுந்த உடனே இந்த மாதிரி நினைச்சுட்டு பூமாதாவை ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் இவன் சௌச்சத்துக்கு பாத்ரூமுக்கு போறது அப்புறம் வச்சுக்கணும். ராமராம்.